Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்தோர் யார்? மரித்தோர் ஆவியில் மரித்தவர்கள். அவங்க அந்த பாவத்தில் விழுந்து கிடக்கிறவங்க, தேவனை அறியாதவர்கள், உலகப்பிரகார காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள், அவர்கள்தான் மரித்தோர். ஜீவனுள்ளோர் யார் என்றால் ஆண்டவரை அறிந்து கொண்டவர்கள், பாவத்திற்கு விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை தருகிற தேவன் ஒருவர் உண்டு என்று அறிந்து கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், ஒரு இரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வந்தவர்கள், இவர்களெல்லாம் ஜீவனுள்ளோர். ஜீவனுள்ளோர். அப்போ கிறிஸ்து என்ன பண்ணுறாரு? மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராக இருக்கும் மட்டும் அவர் ரெண்டு பேர்த்துக்கும் ஆண்டவர் தான். மனிதனாக பிறந்த ஒவ்வொருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவனாய் இருக்கிறார். பாருங்க, அவர் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு அவர் மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். அவர் மரித்தார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், பிழைத்திருக்கிறார். அவர் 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 அவருக்கு மரணம் கிடையாது, அவர் பிழைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, எப்படி கிறிஸ்து மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார் என்று சொன்னபடி, நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத காலகட்டங்களில் நாம் மரித்தவர்களாக இருக்கிறோம். நாம் மரித்தவர்களாக இருக்கிறோம். நாம் ஒரு ஆவியில் செத்தவர்களாக, நமக்குள்ளே ஒரு ஆண்டோடைய அன்பு இல்லாதபடி நாம் உலக பிராண காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறோம். எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை தேடி வந்து நம்மளை அவருடைய பிள்ளையாய் மாற்றினாரோ, நாம் ஆண்டவருக்கு முழுதுமாக ஒப்பு கொடுத்து நாம் ஞானஸ்நானம் ஆண்டவருக்காக என்னையே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தண்ணீரிலே முழுகி ஞானஸ்நானம் எடுக்கும்போது, அந்த தண்ணீரிலே முழுகும்போது கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். மரித்து அந்த பழைய மனிதன் மரித்து விட்டான். அந்த பழைய மனிதன், பழைய சுபாவம் மரிக்கப்பட்டது, அடக்கம் பண்ணப்பட்டது. மரித்தும் எழுந்தும் இப்போது தண்ணீரிலே மூழ்கி எழும்பும்போது கிறிஸ்துவோடு எழும்பி பண்ணிருக்கு, கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுகிற ஒரு அனுபவம். பிழைத்தும் இருக்கிறார் என்று கிறிஸ்து சொல்லிக்கிறார். பிழைத்திருக்கிறார், இனி நான் இல்லை, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொன்னபடி நமக்குள் இப்போ பிழைத்திருக்கிறது கிறிஸ்து. நாம் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நாம் அந்த முழுவதுமாக உலகப்பான காரியங்களிலிருந்து அந்த சுய திங்கிங் மாமிசத்து கிரியைகளுக்கு நாம் மரித்தவர்களாகிவிட்டோம். நாம் கிறிஸ்துவோடு எழுப்பப்பட்டிருக்கிறோம். உயிர்த்தெழுதல் அனுபவத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். உயிர்த்தெழுதல் அனுபவத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நாம் பிழைத்திருக்கிறோம். எதற்காக பிழைத்திருக்கிறோம்? இனி நான் பிழைத்திருக்கிறது என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னபடி நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்காக பிழைத்திருக்கிறோம். கிறிஸ்து எனக்குள்ளே வாழ்கிறார். அவருக்கு ஒரு சரீரம் தேவைப்படுகிறது, அதுதான் என்னுடைய சரீரம் என்று நாம் முழுவதுமாக அர்ப்பணித்து ஒரு புதிய நாளைக்குள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை அழைத்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் ஜெபம் செய்து நம்மளே அர்ப்பணித்து, நான் வாழ்வது இனி எனக்காக அல்ல ஆண்டவரே, உமக்காக, உம்முடைய நாம மகிமைக்காக, உமக்காக பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் அர்ப்பணிப்போடு ஜெபிப்போமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஒரு அர்ப்பணிப்போடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு நீ இடைப்பட்டு பேசினீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, கிறிஸ்துவே, நீர் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறீர் என்று நாங்கள் வாசித்தோம் ஆண்டவரே. அதுபோல உம்முடைய வழியில் பின்பற்றுகிற நாங்களும் ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்களும் ஆண்டவரே பாவத்துக்கு மரிக்க வேண்டும் ஆண்டவரே, அக்கிரமங்களுக்கு மரிக்க வேண்டும் ஆண்டவரே, சுய விருப்பத்துக்கு மரிக்க வேண்டும் ஆண்டவரே. அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் சொன்ன ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா திரத்தரதரபா நீ சொன்னபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்களும் ஆண்டவரே உம்முடைய வழியில் பின்பற்றி நடக்க ஆண்டவரே, பாவத்திற்கு மரித்து ஆண்டவரே அப்பா நீர் எப்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீரோ ஆண்டவரே அப்பா உமக்குள் எழுப்பப்பட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உமக்குள்ளே பிழைத்திருக்கிறோம் ஆண்டவரே, கிறிஸ்துக்குள்ளே பிழைத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் ஆண்டவரே அப்பா எங்களை ஆண்டவரே நீங்கள் பக்குவப்படுத்துகிறீர், பலப்படுத்துகிறீர். நன்றி தகப்பனே. இனி நான் வாழ்வது எனக்காக அல்ல, உமக்காக ஆண்டவரே என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்போடு ஆண்டவர் நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க.
ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு ஆண்டவரே வேலை ஸ்தலத்திலும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவர் டியூட்டிக்கு போகும்போது போகணும் வருகணும் உம்முடைய கிருபை அப்பா ஒவ்வொருவரோடு தங்கியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. கிறிஸ்து எனக்குள்ளே வாழ்கிறார் என்பதை அநேகருக்கு நாங்கள் தரித்து ஆண்டவரே அநேகருக்கு சொல்லி ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறீர்களாக. ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நீர் அப்படியே மாட்டிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, நீ அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.